Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, எங்கள் வீட்டில் வந்து நான் வைக்கிற எந்த தொட்டியில் வச்சாலும் வேர் வந்து அப்படியே கீழே வரைக்கும் வந்துடுது, அதாவது தொட்டியை விட்டு கீழே வந்துடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நானும் சின்ன தொட்டியிலேருந்து பெரிய ட்ரம் வரைக்கும் வச்சுருக்கேன். வேர் வந்து கீழே வந்ததே இல்லை. ஒன் இயர் முடிஞ்சு நம்ம அதை ரீபாட்டும் பண்ணிட்டோம், வேர் கீழே எதுக்குமே வந்ததில்லை. நான் நினைக்கிறேன், ஒன்று அவங்க வந்து எந்த செடிக்கு என்ன மாதிரியான தொட்டி வைக்கணும் அப்படிங்கிறத விட்டுட்டு ரொம்ப சின்னதாக அவங்க வச்சுருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ அதனால் அது வேர் போக இடம் இல்லாமல் நிறைய வேர் போகும் போகக்கூடிய செடி வேறு வழியே இல்லாமல் கீழே வரலாம். ரெண்டாவது, நம்ம ரெண்டே ரெண்டு ஹோல் தான் போட்டிருப்போம். வேணா நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு தொட்டியில் நம்ம ரெண்டே ரெண்டு ஓட்டை தான் போட்டிருக்கோம். இதுவே போதுமானது. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு தொ ரெண்டு ஹோல்ஸ்லையும் ஒரே ஒரு ஓடு வச்சு அதுக்கு மேலே தான் மண் போட போகிறோம். ஸோ நம்ம தண்ணி எக்ஸஸ் வாட்டர் மட்டும்தான் கீழே வருமே தவிர மண்ணு கூட வெளியில் வந்ததில்லை இது வரைக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு வேர் வர வாய்ப்பே இல்லை. நீங்கள் நிறைய ஹோல்ஸ் அடியில் போட்ட தொட்டி வாங்கியிருக்கீங்களா என்னங்கிறதும் எனக்கு தெரியலை. ரெண்டாவது, நம்மளோட சேனலில் என்ன மாதிரி செடிக்கு எந்த மாதிரி தொட்டி என்ன சைஸில் வைக்கணும், க்ரோ பேக்காக இருக்கட்டும், வாட்டர் கேனாக இருக்கட்டும், ட்ரம்மாக இருக்கட்டும், என்ன மாதிரி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவை ஏற்படுத்தின வீடியோ ஷார்ட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நம்ம Jaya's Garden சேனலில் இருக்கக்கூடியதை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாடி தோட்டம் பற்றின முழுமையான அவ்வளவு சந்தேகங்களுக்கும் அவ்வளோ ஃபெர்டிலைசர், பெஸ்டிசைட் எல்லாமே அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு தெளிவு வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு பாடம் நடத்துகிற அளவுக்கு ஒரு பெரிய இயற்கை விவசாயியாக மாறிடுவீங்க. அதனால் கண்டிப்பாக நம்மளோட சேனலை பாருங்கள். ஒன்று, நீங்கள் வந்து தொ இப்போ உதாரணமாக வந்து சொல்லணும் அப்படின்னா கார்ன் வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். பேபி கார்ன், ஸ்வீட் கார்ன்லாம் கொஞ்சம் நிறைய வேர் போகும். அப்போ நாம் டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் வச்சா ஈல்டு கொடுத்துச்சு, நல்லாவே ஈல்டு வந்தது. ஆனால் எனக்கு ரெண்டே ரெண்டு ஹோலுங்கிறதுனால வெளியே வராமல் சுற்றி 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 உள்ளுக்குள்ளேயே வேறாக ஆயிடுச்சு. எடுக்க ரொம்ப சிரமப்பட்டேன். ஸோ அதனால் இப்போ கார்ன் போடுறதையே விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அது அவ்வளோ எனர்ஜி போகுது வெளியில் ரீபாட் பண்ணும்போது. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய ஒரு சில தவறுகள் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, என்ன மாதிரி தவறு அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் கார்டனில் இருந்து தான் நீங்கள் ஸ்டடி பண்ணணும். ஒன்று, ஹோல்ஸ் நிறைய இருக்குதா, இல்லை அதிகமான வேர் வரக்கூடியதை போட்டிருக்கீங்களா, அதற்கு போதிய அளவு இடம் கொடுக்காத அளவுக்கு தொட்டியை சின்னதாக வச்சுருக்கீங்களா, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிவிட்டு அந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா சூப்பராகவே உங்களுடைய கார்டன்லையும் நம்ம கார்டன் மாதிரி செழிப்பாக அறுவடை எடுக்கலாம். செழிப்பாகவும் பசுமையாகவும் எல்லாரும் மாதிரி நம்மளும் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.